Hi guys, welcome to my channel. Tirupati trip போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் பீச் போயிருந்தோம். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா, பீச் வந்து நைட்டு இல்லை ஈவினிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு போவாங்க. அப்போ தான் சூப்பராகவும் இருக்கும். நாங்கள் மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா, பீச்சுக்கு பக்கத்துலேயே ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான கோவில் ஒன்று சொல்லியிருந்தாங்க. மார்னிங் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம் பிளான் பண்ணி. ஆனால் கோவில் நாங்கள் வர்றதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுச்சு. இத்தனை பேர் கிளம்பி வரணும் இல்லையா, டைம் ஆகிடுச்சு சொல்லி கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சாத்திட்டாங்க. அதனால் வந்து பீச் வந்துருந்தோம். சரியான வெயில், ஒரு ஈக்காக்கா கூட கிடையாது. ஒரு 2-3 பேர் தான் பீச்சிலே இருந்தாங்க. ஏன்டா வந்தன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கடையும் கிடையாது. ஏன்னா மார்னிங் வந்து பீச்சுக்கு யாரும் வரமாட்டாங்க இல்லையா? அதனால் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பீச்சிலையும் யாரும் இல்லை, கடையுமே கிடையாது. எனக்கு தெரியவே தெரியாது. இது பீச் நேம் வந்து பார்த்தீங்கன்னா மெரினா இல்லை, இது வேறு ஏதோ பீச் போல இருக்குது. நேம் சரியாக எனக்கு தெரியலை. ஆனால் வந்து சொல்லிக்கிற அளவுக்குலாம் வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக ஒரு 1/2 அன் ஹவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாத்தனார் பசங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து மண்ணில் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. அப்படியே நாங்கள் வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டோம். ஒரு 1/2 அன் ஹவர் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப ஒர்த்தா கேட்டிங்கன்னா அவ்வளோலாம் சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒர்த் இல்லை. கொஞ்சம் நல்லா, ஆனால் யாருமே இல்லை. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அப்போவுமே தண்ணி ரொம்ப க்ளீனாலாம் ஓரளவுக்கு சுமாராக நல்லா தான் இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு பசங்கள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க ஜாலியாக. வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சரி அவளுக்கு மண்ணில் விளையாடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தா.
அம்மி இங்க பாரு.
சரி விளையாட்டு மடியிலே வச்சுருந்தேன். அவள் கீழே இறங்கி இறங்கி மண்ணில் தான் விளையாடணும்னு சொல்லி விளையாண்டுட்டு இருந்தா. சரி ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு மண்ணில் விளையாண்டா ரொம்ப கை கால்லாம் பயங்கர அரிப்பு வேறு, ஸ்மெல்லு வேறு, ரொம்ப மீன் ஸ்மெல்லாக அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருமா.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
இங்க பாருமா. பயப்படுது, பயப்படுது, பயப்படுறான். நிக்க நிக்க. அங்க முன்னாடி போய் அப்ப இங்க நிக்காத. இருங்க இருங்க, இருங்க, அந்த இது வருது. எடுத்து வீடியோ எடுத்து போட்டு. ஐயோ, இது அலை இங்க வரவே மாட்டுது. வருது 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 வருது. இங்க பாரு. ஆட.
இல்ல. இரு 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 இரு. இல்லையா? அலை பிடிக்கலையா? ஏதோ அழுத்துன கண்டி விழுந்துச்சா என்னன்னு தெரியல.
சரி இந்தாங்க, நீங்க எப்படிங்க, நான் எடுக்கிறேன். ஏய் வந்து நில்லுங்களா. 3 பேர் நிக்க, அவனுங்க நிக்க சொல்லிட்டா போய்.
அச்சச்சச்சச்சச்ச.
சரி சரி சரி. ஏய்,
கை நடுங்குற மாதிரி செய்றா.
ஆ ஆ பூச்சி பூச்சி பூச்சி.
பயப்படுதோ?
கொலுசு இன்ன வரைக்கும் போகாம இருக்கு. கொலுசு லூசு தானே. ஓய், இந்த அலை மட்டும் கால்ல படுற மாதிரி எடுக்கிறீங்களா?
போட்டோவா?
வீடியோ வீடியோ போட்டுலாம்.
வீடியோ போயிட்டு தான் இருக்கு.
ஆ
ஆ ஆ.
இந்த எடுக்கிறீங்களா? காலைல படம் நான் எடுக்கிறேன். ஆ கீழே ஃபர்ஸ்ட் கால் எடுத்துட்டு அப்புறம் மூஞ்சி காட்டுங்க. ஏய், அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, வீடியோ பாரு. கால் எடுத்துங்களா? ஐயோ, என்னடா நீங்க விளையாடலையா போயிட்டு போதும். இரு, ஆளு வரட்டும். போ போ போ. யாருமா? யாரு யார் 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 யாரு? ஆ okay okay okay.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு கோவிலுக்கு வந்துட்டோம். கோவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன மாமியார் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் எடுத்து நடத்துறதால மோஸ்ட்லி அவங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அவங்க கோவிலில் தான் இருப்பாங்க. நாங்களும் அப்படியே மாமியாரை வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சாமியோட வளையல் இருந்துச்சு. சாமி வளையல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கையிலலாம் வந்து குட்டி குட்டி வளையல்லாம் வேண்டுதலுக்கு போட்டிருந்தாங்களா, அந்த வளையல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமி வளையல் பாப்பாவுக்கு வந்து போட்டு விட்டாங்க. போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கோவிலே சமைச்சு சாப்பிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். இதுதான் கோவில். Thank you for வாட்சிங் my videos. Thank you to all. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் சந்திக்கிறேன். Until then, bye from Saranya.